அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் கஜலட்சுமி. நம்மளோட ஜாதக ரீதியா நமக்கு எத்தனை கொடிய தரித்திர யோகம் இருந்தாலும், அதே போல சிலருக்கு சாபத்தினாலேயோ அல்லது பலரோட வைத்தறிச்சலாலேயோ அல்லது நம்மளுடைய கர்ம வினை, செய்வினை, மந்திர பிரயோகம், இது மாதிரி எதுவா இருந்தாலும் நம்ம திட மனதோட விடாமுயற்சியோடையும் இந்த கஜலட்சுமியை நம்ம பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட தரித்திரம் நீங்கி செல்வம் வளம் பெருகுங்கிறது ஒரு உண்மையான விஷயம். இதை அனுபவபூர்வமா கையாண்டு நிறைய பேர் வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம இந்த பூஜை முறையை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு மாந்திரிக விஷயமாக இருந்தாலும் முதல்ல பிரண பிரதிஷ்டை சித்தி பண்ணணும். அதற்கு பிறகு நம்ம விநாயகரை சித்தி பண்ண பிறகுதான் மாந்திரிக பூஜையை நம்ம செய்யவே ஆரம்பிக்கணும். எந்த ஒரு தெய்வத்தை வழிபடுறதுனாலும் சரி, எந்த ஒரு மந்திரத்தை சித்தி பண்ணணும்னாலும் எதுவா இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்க பண்ண பிறகுதான் ஆரம்பிக்கணுமே. இந்த பூஜைக்கு முன்னாடி நீங்க ரெண்டு விஷயம் பண்ணி சித்தி பண்ண பிறகு பூஜை ஆரம்பிக்கலாம். பூஜை வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில திருவோணம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள்ல தான் நம்ம செய்யணும். இதை நீங்க ஆரம்பிச்சு தொடர்ச்சியா 24 வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டி வரும். திருவோணம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குளிச்சு சுத்தபத்தமா நீட்டான ஒரு லூஸான ஒரு ட்ரெஸ் போட்டுக்கோங்க. அந்த ட்ரெஸ் ஒயிட் கலரா இருந்தா பெஸ்ட். ஃபர்ஸ்ட் நம்மளோட குலதெய்வத்துக்கு நம்ம வேண்ட ஆரம்பிக்கணும். குலதெய்வத்தை முதல்ல நம்ம மானசீகமா வழிபட ஆரம்பிக்கணும். அடுத்தது குலதெய்வத்துக்கு ஒரு கற்பூரம் ஆராய்ச்சி காட்டின பிறகுதான் பூஜை நீங்க ஆரம்பிக்கணும். அதுக்கு பிறகு கணபதியோட மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். கணபதியோட மூல மந்திரம் ஓம் கங் கணபதி நம. கணபதி மந்திரத்தை நம்ம வழிபட்ட பிறகு நம்மளோட இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு காலையில சுக்கிர ஓரை நேரத்துல இந்த கஜலட்சுமி வழிபாடு நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதற்கு முதல்ல ஒரு நுனி வாழை இலையில நெல் பரப்பி அதன் மீது இன்னொரு இலையை வச்சு அதுல பச்சரிசி பரப்பி அது மீது ஒரு புது மண் கலசம் இல்லாட்டி ஒரு புது காப்பர் சொம்பு ஒண்ணு அதுல வச்சு அந்த சொம்புல நூல் சுத்தி, அதாவது வெள்ளை கலர் நூல் இருக்கு இல்லைங்க, அந்த நூலை ஃபுல்லா சுத்திட்டு அதுக்கு உள்ளார அஷ்டகந்தம் வாங்கி நீங்க போடணும். அஷ்டகந்தங்கிறது நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னாவே ஒரு 8 விதமான பொருட்கள், ஒரு வாசனை பொருட்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது கூட நீங்க மஞ்சள், மஞ்சள் கட்டி, வெட்டி வேறு, பன்னீர், ஏதாவது வெள்ளிக்காசு முதலவைகளோ அந்த சொம்புக்குள்ள நீங்க போட்டு அதோட வாயில நீங்க மாவிலை வச்சுட்டு புதிய ஒரு நல்ல தேங்காயை எடுத்து அது மேல வச்சுட்டு அந்த கலசத்துக்கு நீங்க குங்குமத்தை வச்சு பொட்டு வச்சுட்டு அந்த கலசத்தை ஒரு சிகப்பு கலர் பட்டு துணியால அதை நீங்க சாத்தி வைக்கணும். அதாவது போட்டு ஒரு முறிச்சு போடுற மாதிரி பண்ணி வைக்கணும். அடுத்தது கலசத்துக்கு முன்பு ஒரு நெய் விளக்கால நீங்க தெய்வம் ஏற்றணும். நெய்ங்கிறது சுத்தமான நெய்யா இருக்கணும். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நெய்ன்னு சொல்லி கடையில வித்துட்டு இருக்காங்க இந்த பூஜைக்குனே, அது வந்து சுத்தமான நெய் கிடையாது.
இலையில வெத்தலைப்பாக்கு, தேங்காய், பழம், லட்டு, பால்ல செஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் ஒண்ணு, சுண்டல் முதலியவற்றை நம்ம படையலா வைக்கணும். அதன் பிறகு சௌபாக்கிய லட்சுமியிட இருந்து நம்மளோட தரித்திரம், பண கஷ்டம், பற்றாக்குறை நீங்கிட வேணும்னு நம்ம முதல்ல வேண்ட ஆரம்பிக்கணும். வேண்டின பிறகு செல்வத்தை வாரி வழங்கும் ஸ்ரீ கஜலட்சுமியை மனதார நம்ம வேண்ட ஆரம்பிக்கணும். அவங்களோட மூல மந்திரத்தை நம்ம 1008 தடவை மெதுவாகவும் நிதானமாகவும் ஜபிக்க வேணும். அதை ஜபிக்கும் போது உங்களுடைய வாய் கடவா பல்லுக்கிட்ட ஒரு கிராம்ப வைங்க, அதை கடிக்க கூடாது. அதன் பிறகு ஒவ்வொரு கவுண்டிங்க்கும் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரு மல்லிகை பூவை எடுத்து கஜலட்சுமி போட்டோக்கு முன்னாடி போடணும். அது போட்ட பிறகு 1008 தடவை நீங்க சொல்லி முடிச்சோன்னே அடுத்தது மகாலட்சுமி மந்திரத்தையும் நம்ம 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணோம். அதை அர்ச்சனை பண்ண பிறகு தூப தீப நைவேத்தியம் கற்பூரம் காட்டி பூஜை நம்ம நிறைவு செய்யணும். இந்த பூஜை இந்த வாரம் நிறைவேறின பிறகு ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் திரும்ப நம்ம இந்த பூஜை பண்ணணும். அடுத்த வாரம் நம்ம பூஜை பண்ணும்போது இந்த கலசத்தை கலைக்க வேணாம், அதை அப்படியே வச்சுக்கலாம். அந்த கலசத்துக்குள்ளார கொஞ்சோண்டு தண்ணி ஊத்திட்டு புதுசா ஒரு தேங்காய் மாத்திட்டு அந்த மாவிலையெல்லாம் மாத்தின பிறகு அது கூட கொஞ்சம் வாசனை திரவியங்களும் கொஞ்சம் சேர்த்து பூஜை பண்ணா மட்டும் போதும். இப்படி ஒவ்வொரு வாரமும் நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல காலைல 6 to 7 சுக்கிரவார நேரத்துல நம்ம இந்த பூஜை பண்ணிட்டு வரணும். இந்த பூஜை நம்ம செய்ய ஆரம்பிச்ச பிறகு நம்மளை தடுக்கிறதுக்காக, அதாவது நம்மளோட கர்ம வினைகள் இந்த பூஜையை முறைப்படி செய்ய விடாது. ஏகப்பட்ட தடங்கள் வரும். அந்த தடங்களை தாண்டி நம்ம நம்மளோட வைராக்கியத்தோட நினைச்சதை செஞ்சே முடிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா நிச்சயமா நமக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிச்சு நம்மளுடைய செல்வத்தினால வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.